அற்பத்தனமாக ஒரு அகில இந்திய தலைவரை பார்த்து, உயர்ந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய ராகுல் காந்தி அவர்களை பார்த்து இவர் என்ன ஜாதி என்று தெரியவில்லை என்று சொன்னால் அதைத்தான் நாங்கள் சொல்லுகிறோம், நீங்கள் சனாதனவாதிகள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். உங்களுக்கு தான் அதை மாதிரி புத்தி வரும். இவர் என்ன ஜாதி, இவன் என்ன மதம், இவன் என்ன பிரிவு, இதெல்லாம் யார் பேசுற பேச்சு? நண்பர்களே, 70 ஆண்டுகளுக்கு முன்பே மகாத்மா காந்தி சொன்னார். அவர்கிட்டயே இது மாதிரிலாம் பேசினவங்க உண்டு. அப்ப அவர் ஒரே வார்த்தையில் சொன்னார், இந்திய எல்லைக்குள் வாழ்கிறவர்கள் அனைவரும் என்னை பொறுத்தவரை இந்தியர்களே. அவங்க இந்துவா, இஸ்லாமியரா, சீக்கியரா, கிறிஸ்துவரா என்பதெல்லாம் என் கண்ணுக்கு தெரியாது. இந்திய எல்லைக்குள் வாழ்ந்தால் அவர்கள் இந்தியர்கள். இதைத்தானே மகாத்மா சொன்னார். நண்பர்களே, ஏன் நாம இந்த கருத்துக்களை திரும்ப திரும்ப சொல்லுகிறோம் என்று சொன்னால், இதுதான் நம்முடைய அடிப்படையான லட்சியம், இதுதான் நம்முடைய பரப்புரையாக இருக்க வேண்டும். நாம பரப்புரை செய்கிற பொழுது தயக்கம் காட்டக்கூடாது, தவறுகளை சுட்டி காட்ட வேண்டும். எதிரிகள் எந்த இடத்துல அயோக்கியத்தனமா நடந்துக்கிறாங்கிறத நாம சொல்லணும். நாம அப்படி சொல்லனா மக்களுக்கு அது புரியாது. மக்களுக்கு புரிய வைக்க வேண்டியது நம்முடைய கடமை. இந்தியாவில் ரொம்ப பேர் கருதுனாங்க, தமிழகத்துல கூட பல ஊடகத்துறை நண்பர்கள் என்னை பேட்டி காணுகிற பொழுது சொல்லுவார்கள், நீங்க Modi அவ்வளவு வெற்றி பெறுவார், தமிழ்நாட்டிலேயே அவங்க கட்சி இவ்வளவு இடங்கள்ல வெற்றி பெறும், கோயம்புத்தூர்ல வெற்றி பெறுவாங்க, பொள்ளாச்சியில வெற்றி பெறுவாங்க, திருச்சியில வெற்றி பெறுவாங்க, 10 இடத்துல அவங்க வெற்றி பெறுவாங்கலாம் சொல்லுவாங்க. இவைகள் இரண்டு விதமாக உண்டு. ஒன்று தெரியாமலேயே சொல்றது, இன்னொன்று இட்டுக்கட்டி சொல்வது. நண்பர்களே, எனக்கு மட்டும் நன்றாக தெரியும், பாரதிய ஜனதா தமிழகத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் அதை ஏற்றுக்கொள்கிற மக்கள் இங்கே கிடையாது. 10 பேர் போகலாம், 100 பேர் போகலாம், 1000 பேர் போகலாம். அதனால் அந்த இயக்கம் தேர்தலில் வெற்றி பெற்றுவிடும் என்று நாம் சொல்ல முடியாது. தமிழகத்தில் அதற்கான வாய்ப்பு இல்லை. தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே கூட நாம் முறையாக செயல்பட்டால், நம்முடைய கொள்கைகளை அழுத்தம் திருத்தமாக சொன்னால், சந்தர்ப்பவாதம் கூடாது. கொள்கையை பேசுகிற பொழுது சந்தர்ப்பவாதம் கூடாது. நமக்கு தெளிவான கொள்கை இருக்கிறது. காந்தி சொல்லி இருக்கிறார், நேரு சொல்லி இருக்கிறார். இவர்களை விட தெளிவான அரசியல்வாதிகள் உலகத்திலேயே கிடையாது. நண்பர்களே, மவுண்ட் பேட்டன் பிரபு சொன்னார், நீங்க இங்கிலாந்தினுடைய அரச குடும்பத்தினுடைய கொள்ளு பேரன் அவர். அவர் சொன்னார், மகாத்மா காந்தியை பார்த்து சொன்னார், அவரை பற்றி குறிப்பிடுகிற பொழுது சொன்னார், என்னுடைய கண்களுக்கு காந்தி ஒரு தேவ தூதராக காட்சி அளிக்கிறார் என்று சொன்னார். யார்? நாம காங்கிரஸ் சொல்ல, இங்கிலாந்தினுடைய அரச குடும்பத்தை சார்ந்தவர்கள் சொன்னார்கள். அவர் மேலும் சொன்னார், புத்தருக்கு பிறகு, இயேசுவிற்கு பிறகு அந்த இடத்துல இருக்கக்கூடியவராக காந்தி இருக்கிறார் என்று சொன்னார். இதெல்லாம் என்ன சாதாரண விஷயமா? ஐரோப்பியர்களுக்கு நம்மை பற்றி, நம்முடைய தலைவர்களை பற்றி அவ்வளவு உயர்ந்த எண்ணம் இருந்திருக்கிறது. காரணம் என்னன்னா, அன்காம்ப்ரமைஸ்டு. நீங்க ஒரு கொள்கையை சொல்லுகிற பொழுது அதுல சமரசம் இல்லாமல் சொல்வது. நீங்க இந்த கொள்கையை இப்படி சொன்னா நமக்கு லாபமா, இப்படி சொன்னா லாபமான்னு நினைக்கிறது கூடாது. அப்படி நினைச்சா அவங்க தோல்வி அடைஞ்சிருவாங்க. ஆனால் எந்த காலத்திலும் சமரசம் செய்து கொள்ளாமல் இருந்தவர்கள் மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, இவர்களுக்கெல்லாம் அந்த உயர்ந்த தகுதி உண்டு. நாம அந்த இயக்கங்களிலிருந்து வந்திருக்கிறோம். அந்த இயக்கங்களிலிருந்து வந்திருக்கிற நாம் நம்முடைய கொள்கையை, நம்முடைய பரப்புரையை அழுத்தமாக சொல்லுதல் வேண்டும். இன்னைக்கு எப்படி அயோத்தியில பிஜேபி தோத்துது? நல்லா யோசிச்சு பாருங்க. அயோத்தி அவர்கள் தோல்வி அடைகிற இடமா? உத்தரப்பிரதேசம் அவர்கள் தோல்வி அடைகிற இடமா? நீங்க தமிழ்நாட்டில் அவங்க தோல்வி அடைஞ்சது வேறு, கேரளாவில் தோல்வி அடைஞ்சது வேறு. இந்த மண் வேறு, அந்த மண் வேற. ஆனா அந்த மண்ணில் பாரதிய ஜனதா தோல்வி அடைந்திருக்கிறது என்று சொன்னால் இன்றைக்கு Modi கூனி குறுகி போயிருப்பதற்கு காரணம் அங்க நம்முடைய பரப்புரை வலிமையாக இருந்ததுதான். ராகுல் காந்தி அதை நன்றாக செய்தார். ஜெய்ப்பூர்ல ராகுல் காந்தி சொன்னாரு, மகாத்மா காந்தி ஒரு இந்து, இந்துன்னு பகிரங்கமா சொன்னார். கோட்சே ஒரு இந்துத்துவவாதி. இந்து என்பது வேறு, இந்துத்துவவாதி என்பது வேறு. நீங்க இந்துத்துவவாதி என்று வருகிற பொழுது ஒரு சார்பாக இருக்கிறவர்கள், இந்து என்கிறவர்கள் ஒரு சார்பு அல்ல, அது என்னுடைய அடையாளம். அதைத்தான் மகாத்மா சொன்னார். அதைத்தான் இவர்களுக்கு புரிகிற மாதிரி ராகுல் சொன்னார். ராகுலுடைய அந்த கருத்து அயோத்தியில ஜெயிச்சிருக்கு, உத்தரப்பிரதேசத்துல ஜெயிச்சிருக்கு. அதனாலதான் அவ்வளவு பெரிய வெற்றியை நாம் பெற்றோம். நண்பர்களே, இந்தியா கூட்டணியினுடைய சிறப்பு என்ன? இந்தியா கூட்டணியினுடைய சிறப்பு அதனுடைய கொள்கைதான். அந்த கொள்கையை நாம் பரப்புரை செய்த விதம்தான் நம்முடைய வெற்றிக்கு காரணம். இல்லைன்னா முடியுமா? எவ்வளவு பெரிய வெற்றி! தமிழகத்துல 40 இடங்களிலும் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம்.
அந்த வெற்றி என்ன பொன்னெழுத்துகளால் பொறிக்கப்பட வேண்டிய வெற்றி. அந்த வெற்றிக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும் என்றால் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் நம்முடைய அன்பு தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கும் தான் சொல்லணும். ராகுல் காந்தி அவர்கள் கோயம்புத்தூர் கூட்டத்திற்கு வந்த பொழுது சாலை தடுப்புகளை தாண்டி குதித்து போய் இனிப்பு வாங்கி முதலமைச்சருக்கு கொடுத்தார் என்று சொன்னால் எதற்காக அது? முதலமைச்சர் தனக்கு வேண்டப்பட்டவர் என்பதற்காக அல்ல. முதலமைச்சரால் அவருக்கு ஆக வேண்டிய காரியங்கள் எதுவும் கிடையாது. ராகுல் காந்திக்கு எந்த ரெக்கமெண்டேஷனும் கிடையாது. ஏன் செஞ்சார்னா, தமிழக முதலமைச்சர் கொள்கைவால் நிற்கிறார். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆந்திரா நாயுடு எவ்வளவு சம்பாதிச்சிட்டார்? சம்பாதிச்சிட்டார்னா நான் தப்பா சொல்லல, பட்ஜெட்ல. நிதிஷ்குமார் எவ்வளவு வாங்கி இருக்கிறார்? காரணம் என்ன? அவர்களெல்லாம் Modi யோடு இருந்ததுதான். ஆனா தமிழ்நாட்டுக்கு கிடைக்கல. ஏன் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கல? தமிழ்நாடு இந்தியா கூட்டணிக்கு மிக மிக உத்தரவாதமாக இருந்த காரணத்தினாலதான் இன்றைக்கு தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். ஆனா நாம இதை அதிகம் பேசுவது கிடையாது, பேசணும். இன்றைக்கு தமிழகம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்றால், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி குறிவைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர்கள் இந்தியா கூட்டணியினுடைய அசைக்க முடியாத உறுப்பினர்களாக இருந்ததுதான் அதற்கு மிக முக்கியமான காரணம். அதை நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் உணர்ந்திருக்கிறார். எனவே நண்பர்களே, ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்குவதுதான் ஒரு அரசியல் வெற்றியாக இந்த காலத்தில் இருக்கு. நீங்க ஒவ்வொரு காலத்திற்கும் ஒரு கருத்து இருக்கிறது, ஒரு நடைமுறை இருக்கிறது, ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கிறது. நீங்க ஒரு காலத்துல நேருவோ இந்திரா காந்தியோ மற்றவர்களோ வந்து கையை அசைத்தால் வாக்குகள் விழுந்த காலம் ஒன்று உண்டு. அதன் பிறகு அவைகள்ல மாற்றங்கள் வருகிறது. மாநில கட்சிகள் வளர்ந்து வருகிற பொழுது மாற்றங்கள் வருகிறது. வேறு பல கொள்கைகள் வளருகிற பொழுது மாற்றங்கள் வருகிறது. 2 நாடாளுமன்றங்களை வைத்திருந்த பாரதிய ஜனதா 300 நாடாளுமன்ற இடங்களை பிடிக்கிறது என்று சொன்னால் என்ன காரணம்? அவர்கள் ஏதோ ஒரு வகையில் தங்களுடைய பரப்புரையை வலிமையாக செய்திருக்கிறார்கள், தங்களுடைய அமைப்பை வலிமையாக வைத்திருந்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் எங்கேயோ நாமும் நம்முடைய நண்பர்களும் தவறி இருக்கிறோம். அதன் காரணமாகத்தான் 300 இடங்களை அவர்களால் பிடிக்க முடிந்தது. அதை உணர்ந்த ராகுல் காந்தி தான் அதற்காகத்தான் அவர் இந்திய நடைபயணத்தை துவக்கி வைத்தார்.
அந்த நடைபயணம் இல்லைன்னா இவ்வளவு பெரிய வெற்றி கிடைச்சிருக்காது. நீங்க நடைபயணத்தில் ஒரு இடத்திலும் அவர் அரசியல் பேசவில்லை. நடைபயணத்தில் ஒரு இடத்திலையும் என்னை பிரதமராக்குங்கள், காங்கிரஸை ஆட்சி கட்டிலுக்கு கொண்டு வாருங்கள் என்று சொல்லவில்லை. சென்ற இடங்கள்லாம் அவர் கொள்கையை பேசினார், பரப்புரை செய்தார், நம்முடைய லட்சியங்களை பகர்ந்தார், இளைஞர்களை பெண்களை அது கவர்ந்தது. அதுதான் நம்முடைய வெற்றிக்கு காரணம். நண்பர்களே, இன்றைக்கு தமிழகத்தில் நாமும் நம்முடைய தேர்தல் பணிகளை துவக்கி இருக்கிறோம். நம்முடைய மாநில தலைவர் அனைத்து இடங்களுக்கும் சென்று வருகிறார். அதே போல மாவட்டங்கள்லையும் நம்முடைய தோழர்கள் தேர்தல் பணியை துவங்குதல் வேண்டும். நான் சொல்றது என்னன்னா, உங்களுக்கு எந்த பணி ஒதுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பணியை தீவிரமாக செய்யுங்கள். மற்றதை பற்றி எல்லாம் பேசாதீங்க. எதை எதை எப்ப பேசணும்னு ஒரு கணக்கு இருக்கிறது. அந்த நேரங்கள்ல தான் அதை பேச வேண்டும். மற்ற நேரங்கள்ல பேசினா அந்த பேச்சுக்கு மரியாதை இருக்காது, அந்த பேச்சுக்கு பொறுப்பு இருக்காது. எனவே எந்த இடத்துல எதை பேசணும்னு சபையறிந்து பேசுதல், காலம் அறிந்து பேசுதல், கட்சி தலைமையோடு கலந்து பேசி பேசுதல். நம்ம கட்சி தலைமை கிடையாது, நாம மட்டும் கிடையாது, நாம தலைமையில் இருக்கிறோம், ஆனா நாம மட்டும் இல்லை. எதை இப்பொழுது நமக்கு இருக்கிற பணி என்ன? பாரதிய ஜனதாவை, RSS மேலும் பலகீனப்படுத்துவதுதான் நம்முடைய பணியே ஒழிய வேறு பணிகள் நமக்கு கிடையாது. நண்பர்களே, பல முரண்பாடுகள் உண்டு. கேரளத்துல நாமும் இடது கம்யூனிஸ்டுகளும் எதிர்மானிக்கிறோம். ஆனா இந்த ஊர்ல ரெண்டு பேரும் ஒன்னா சென்று ஓட்டு கேட்கிறோம். என்ன காரணம்? அங்க முடியல, இங்க முடியுது. அதற்கு மேல அதுல விளக்கம் கிடையாது. ஏன் நாம இங்க செய்யறோம்னா, RSS பாரதிய ஜனதாவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக நாம் செய்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வலிமையான ஒரு கூட்டணியை நாம் அமைத்தோம். நம்முடைய முதலமைச்சர் அமைத்தார். நீங்க சாதாரண விஷயம் அல்ல. பல மாநிலங்கள்ல கூட்டணி அமைப்பதில் சிக்கல் வந்தது. பல முறை பேசினார்கள், பல முறை கலைந்தார்கள், இறுதியாக ஏதோ ஒரு முடிவுக்கு வந்தார்கள். ஆனா தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. ஒரே ரெண்டே சுற்று தான். ஒரு முறை நான் போய் பேசினேன், இரண்டாவது முறை நம்முடைய மாநில தலைவர் போய் பேசினார். கூட்டணி முடிஞ்சிட்டது. அவரவர்களுக்கு உரிய இடங்கள் கிடைத்தன. நாம வெற்றி பெற்றிருக்கிறோம். எனவே நண்பர்களே, இதை மனதில் வைத்து இன்னும் நமக்கு நம்முடைய பணிகள் ஏராளமாக இருக்கிறது. நீங்க RSS குறைச்சு மதிப்பிடாதீங்க. வலிமையான எதிரிகள் அவர்கள். எனவே அவர்களை நாம் வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய கொள்கை என்கின்ற ஆயுதத்தை நாம் தீட்டுதல் வேண்டும், வலிமையாக இருத்தல் வேண்டும், அறிவார்ந்த கருத்துக்களை பேசுதல் வேண்டும். பிறர் பார்த்து ஏளனம் செய்கிற மாதிரி பொது மேடைகள்ல பேசக்கூடாது.
பொது மேடைகளில் பேசுகிற பொழுது ஒரே மாதிரியான குரல் வேண்டும். அப்படியெல்லாம் செஞ்சமாதான் மக்கள் திரும்பி பார்ப்பார்கள். இன்றைக்கு வருகிற கூட்டம் ராகுல் காந்தியினுடைய கொள்கைக்காக வருகிறது. இந்த கூட்டத்தை இன்னும் மேலும் அதிகப்படுத்தணும்னா ஒவ்வொரு இடத்திலும் நம்முடைய தோழர்கள் அதே கொள்கை பிடிப்போடு செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். முத்தழகன் நல்ல முயற்சியை எடுத்திருக்கிறார். எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. முத்தழகன் திறமையாக செயல்படக்கூடியவர், ஒரு வலிமையான தோழர். அவருக்கு நல்ல நண்பர்கள் உண்டு, இளபாஸ்கரனை போன்ற நல்ல நண்பர்கள் உண்டு. இந்த மாவட்டத்தை அவர் வலிமையாக வைத்திருக்கிறார். மேலும் வலிமைப்படுத்த வேண்டும். இந்த உற்சாகம் குறையாமல் அவர் செயல்பட வேண்டும் என அவரை வாழ்த்தி, பெருந்தலைவர் காமராஜருடைய இந்த பிறந்த நாளில் நான் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்தித்ததில் மகிழ்ச்சி என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.